வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. இந்த டார்க் ரோஸ் கலர்லேயும் ஒரு எல்லோ கலர் டியூப்பு, அதாவது இப்போ நம்ம போடுறது ஒரு டியூப்பு கூட. இது ஒரு கட்டு கொஞ்சம் கூடையே ஆகிடும், அந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். டியூபு ஒரு ரோலாக வாங்கியாச்சு. ஆறேகால் அடி எடுத்துக்கிட்டு இருபது ஒயர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுட்டு எட்டு லைன் பேஸ் போட்டாச்சு. எட்டு லைன் பேஸ் போட்டுட்டு வழக்கம் போல் நார்மலாக ரெட்டைப்படையில் போடணும் இதுக்கு. அப்போ ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக இருபது எட்டு. இது வந்து மேலே வந்து ஒரு மூணு லைனு ஏணிப்படி முடிச்சில் மூணு வருஷம் போட்டு ஏற்றியாச்சு. இப்போ இது என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து ஒவ்வொரு நாட்டு போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து ஒவ்வொரு பூ, இருபதுக்கு பத்து பூ வரும் இந்த பக்கம், எட்டு லைனுக்கு சைடில் நாலு பூ வரும். அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வந்துடணும். அடுத்தது அடுத்த ஸ்டெப்பு இதுக்கு எப்படின்னு சொல்லிங்கன்னா, இந்த ரெண்டு ரெண்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ போட்டதில் ரெண்டு ரெண்டு ஒயரை சேர்த்து ஒரு பூ போட்டோம். இப்போ அடுத்தபடி இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிறத எடுத்து ஒரு பூ போடணும். ரெண்டு ஒயர், ரெண்டு பூவையும் சேர்த்து ஒரு பூ போடணும். அதுக்கு அடுத்து விட்டுட்டு ரெண்டு பூவிலேருந்து ஒவ்வொரு ஒயர் எடுத்து, ரெண்டு பூவிலேருந்து ஒவ்வொரு ஒயர் எடுத்து அடுத்த பூ போடணும். ஒரு முக்கோண சேஃபில் வரும். வரிசையாக போடாமல் ரெண்டு ரெண்டு பூவாக எடுத்து, ரெண்டு ரெண்டு பூவிலேருந்து ரெண்டு ஒயர் எடுத்து, கிராஸில் வர ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒவ்வொரு பூவும் போடணும். இதே மாதிரி சுற்றிலும் போட்டு ஒவ்வொரு அந்த பூ போடும்போது கொஞ்சம் டைட் பண்ணி போட்டு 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 போடணும். ஏன்னா கொஞ்சம் லூஸ் ஆகிடும் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்த மூணு மூணு பூ இருக்குது பார்த்தீங்களா, மூணு மூணு பூவுலேயும் நடுப்புற பாருங்கள் நாலு ஒயர் கிடைக்கும். நாலு ஒயர்லேயுமே இந்த டியூப் வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வெட்டி வச்சுக்கணும். கால் இன்ச்சு அளவுக்கு வெட்டிக்கிட்டு அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நாலு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, நாலு ஒயர்லேயும் உள்ளே சொருவிக்கணும். நம்ம பாசி கோக்கும்போது பார்த்தோம்னா நிறைய நாலஞ்சு பாசி கோத்துவிட்டு கூட சொருகலாம். ஆனால் இது வந்து இந்த டியூப்பு வந்து இந்த ஒயர்லேருந்து கலண்டு முடியாந்துடும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாலு நாளுக்கு மட்டும் போட்டு சொருகிட்டு அந்த ரெண்டு ஒயர் எடுத்து கிராஸாக ஒரு பூவும், அடுத்த ஒயர் கிராஸாக ஒரு பூவும், இந்த லெஃப்ட் சைடு உள்ளே பார்த்து போட்டால் இதில் வந்து நாலு பூ கிடைக்கும். ஒரு நாலு பூ இதில் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி தான் அடுத்த அடுத்த நாட்டில் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கிறது பக்கத்தில். இப்போ பாருங்கள், இதில் ரெண்டையும் அதில் ரெண்டு இதுலேயும் இந்த மூணு பூ மாதிரில ஜாயின் பண்ணி அந்த மூணு பூவில் இருக்கிறதுலையும் ரெண்டு ஒயர் எடுத்தால் நாலு பூ கிடைக்கும். இதே மாதிரி தான் நான் போட்டுட்டு Tube போட்டு சொல்லணும். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.